Instagram மூலமா பல லட்சம் சம்பாதிக்கக்கூடிய Dharsha Gupta வாயை பிளந்த ரசிகர்கள். பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு எப்பவுமே அழுத முகத்தோட இருந்தவங்க தான் நடிகை Dharsha Gupta. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு முக்கிய காரணமே இன்ஸ்டால இவங்களுக்கு இருந்திருக்கக்கூடிய அதிக ஃபாலோயர்ஸ். அவங்க மனம் கஷ்டப்படுறபடி பிக் பாஸ் வீட்ல சரியா விளையாடாம வெளியில வந்த இவங்க மறுபடியும் இன்ஸ்டால போட்டோக்களை வெளியிட்டு அது மூலமா வருமானத்தை ஈட்டி வந்துட்டு இருக்காங்க. ஜீ தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிற முள்ளும் மலரும் சீரியல் மூலமா நடிகை Dharsha Gupta அறிமுகமாகி இருக்காங்க. அந்த சீரியல்ல பாவாடை தாவணி புடவையோட வலம் வந்த ரசிகர்கள் மனதுல இடம் பிடிச்ச இவங்க செந்தூர பூவே சீரியல்ல அறிமுகமாகிட்டு அதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரத்துல ரொம்பவுமே ஃபெமிலியரா இருந்தாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இல்லைன்றனால இன்ஸ்டால கவர்ச்சி தூக்கலா வந்து நிறைய விதவிதமான போட்டோக்களை வெளியிட்டு ரசிகர்கள் மனதுல இடம் பிடிச்சிருக்காங்க. இன்ஸ்டால பிரபலமானதுக்கு அப்புறமா விஜய் தொலைக்காட்சியில குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில குக்கா கலந்துக்கிட்டு அங்கேயுமே அவங்களால திறம்பட செயல்பட முடியாததுனால போன வேகத்துல திரும்பி வந்தாங்க. அதுக்கப்புறம் ருத்ர தாண்டவம் படத்துல ரிச்சர்ட் ரிஷிக்கு மனைவியா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஓ my cost படத்துல நடிச்சிருக்காங்க. தற்போது யோகி பாபுவோட மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்ற படத்துல சின்ன ரோல்ல நடிச்சிருக்காங்க. சோசியல் மீடியால மட்டுமே பிரபலமா இருந்த இவங்க பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில போட்டியாளரா கலந்துக்கிட்டு எப்படியாவது முன்னுக்கு வந்துடணும்னு ட்ரை பண்ண அங்க இருக்க நிறைய லவ் ட்ராக்ஸ் எல்லாத்தையுமே கடந்துட்டு அவங்களுடைய நிலை அப்படின்றது இப்ப எப்படி இருக்குன்னா நிறைய கவர்ச்சியான புகைப்படங்கள் வெளியிட்டு இன்ஸ்டால ஃபேம் ஆகுறது. அதே மாதிரி சப்ஸ்கிரிப்ஷனும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் மூலமா எக்ஸ்க்ளூசிவான நிறைய புகைப்படங்களை ரசிகர்கள் பாக்குறதுக்கு வாய்ப்பும் இருக்காம். சோசியல் மீடியால மட்டும் பிரபலமாக இருந்த Dharsha Gupta Bigg Boss season 8 நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துக்கிட்டு எப்படியாவது முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன வேகத்திலேயே திரும்பி வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவன் என்ன இப்படி பேசிட்டான், இவன் எனக்கு சாப்பாடு தரலன்னு சொல்லி தொட்டதுக்கெல்லாம் அழுதுகிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தர்ஷா குப்தாவோட நடவடிக்கையை பொறுத்து கொள்ள முடியாத ரசிகர்கள் நீ பிக் பாஸ் வீட்டுல இருந்ததும் போதும், மொத்தமா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இவங்க பிக் பாஸ் ஹவுஸை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா நீச்சல் உடையில அழகான காவியமான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்கள் மனதில் இருக்க காயத்தெல்லாம் சரி பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பட்டன் கொண்டு வந்து 499 ரூபாய்க்கு 759 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது மாதத்துக்கு மட்டும் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் இவங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, வருமானம் ஈட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த தகவலை கேள்விப்பட்ட இணையவாசிகள் நாங்களும் தானே இருக்கோம், எங்களுக்கெல்லாம் அப்படி நடக்கலையேடா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.